வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி பக்கம் போகவே முடியல. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கான மூலிகை மருந்துகள், மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு ஒரு கடுவளவு கூட ரிசல்ட் கிடைச்சதா இல்லவே இல்லைங்க. என்னுடைய பணம் அழிஞ்சது தாங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சித்தர்களால் அருளப்பட்ட மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலாங்க. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. நல்ல ஒரு எழுச்சி கிடைக்கும். தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். பத்து வருஷமா குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை அப்படின்னாலும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை எடுக்கும் பொழுது இருபத்தி ஒரு நாட்கள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள குழந்தையின்மை பிரச்சனை வந்து சரி செய்யுங்க. இது யாராருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வயது காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்கவே முடியலைங்க. விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிடுதுங்க. வெளியேறின அடுத்த நிமிஷமே தானா விருப்பத்தன்மை வந்து குறைஞ்சு போகுதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. என்ன பண்றதுனே தெரியல. நானும் மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். போகாத டாக்டர் கிடையாது. பல ஆயிரங்கள்ல செலவு பண்ணி பார்த்துட்டேன், பல லட்சங்கள்ல செலவு பண்ணி பார்த்துட்டேன். ஆனாலுமே எனக்கு கடுவு அளவு கூட ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் ஒரு மணி நேரத்திலேயே சாப்பிட்ற அந்த அந்த நாள், அதுவும் அந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை வருங்க. நீண்ட நேரம் நீங்க உடலுறவுல ஈடுபடலாம், நல்ல ஒரு என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து சாப்பிட வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசா இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, எண்பத்தஞ்சு வயதாக இருந்தாலும் சரி, தொண்ணூத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, ஒரு கவலையும் வேணாங்க. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இது மெயினா வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை மருந்துங்க. ஒரு முப்பத்தஞ்சு ஆகுது, நாற்பத்தஞ்சு ஆகுது, ஐம்பத்தஞ்சு ஆகுது, இல்லை எனக்கு எழுபத்தஞ்சு ஆகுது, எனக்கு வந்து இப்போ இந்த விருப்பத்தன்மை பிரச்சனை வந்து இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்து பசங்க பதினெட்டு வயசு பசங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த விருப்பத்தன்மை பிரச்சனை இருக்கு. நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, விந்து வந்து பெண்ணுறுப்புக்குள்ள வைக்கும் பொழுதே உள்ளவே போகிறதுக்கு முன்னாடி வெளியவே வந்து அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வெளியே படுறதெல்லாம் வந்து இந்த காலங்களில் இந்த காலகட்டங்கள்ல நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரியான ஒரு ஃபுட்டு கிடையாது. எல்லாமே நம்ம சாப்பிட்றது எல்லாமே ஹைபிரிட் உணவு வகைகள், ஹைபிரிட் பழங்கள், அடுத்தது பாய்லர் ஐட்டம், இந்த மாதிரி சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து அதிகமாக ஏற்படுதுங்க.
இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியாதா, அவ்வளோதானா லைஃப் அப்படின்னா கண்டிப்பாக சரி பண்ண முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா பாய்லர் சிக்கனை அவாய்ட் பண்ணணும், பண்ணை மீனை தவிர்க்கணும், அடுத்து செவ்வாழை பழம் தொடவே கூடாது. இந்த மாதிரி வகைகள், இந்த செக்ஷுவல் ஃபுட்டு, முருங்கைக்காய் கூட ஹைப்ரிட் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி வகைகள் எல்லாமே, இந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட வகைகள் எதுவுமே ஹைப்ரிடோ பாய்லரோ சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்மையை தற்காத்து கொள்ள முடியும், பாதுகாத்து கொள்ள முடியும். நீண்ட நாள் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வயது ஆனாலுமே தொண்ணூறு வயது ஆனாலுமே நீங்கள் வந்து அப்பயுமே குழந்தை பெற முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்ம கடவுள் கொடுத்த ஒரு ஹெல்த்துனே சொல்லலாம். நம்மளுடைய சாப்பிடக்கூடிய உணவுகளே நம்மளுக்கு மருந்தாக வந்து பயன்படுங்க. நம்மளால் வந்து இந்த மருந்து மாத்திரைகள் தான் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுறோம் இந்த காலகட்டங்களில். ஏன்னா நம்ம உணவு உணவு பழக்கங்களில் கட்டுப்பாடுன்றதே கிடையவே கிடையாது. அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? கண்டிப்பாக நம்மளுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி ஆண்மை குறைவு பிரச்சனையினால பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு கவலையும் அடைய வேணாம். நம்ம கிட்ட இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாங்க. விந்துன்றதே ஒரு துளி கூட வெளியேறாது. ஒரு மணி நேரத்துக்கு கம் போட்டு உள்ளேயே உட்கார வச்ச மாதிரி அது உட்காந்துரும், செட்டில் ஆகிடும். ஒரு மணி நேரம் கழிச்சு தான் விந்து வந்து வெளியேறும். சார் இதெல்லாம் ஓகே, இது முப்பது நாள் சாப்பிட்டா வேலை செய்யுமா, நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டா வேலை செய்யுமா, தொண்ணூறு நாள் சாப்பிட்டா வேலை செய்யுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய முதல் நாள், அதுவும் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நடக்குங்க. ஒரு கவலையும் வேண்டாம். நம்ம நண்பர்கள் சொல்லுவான் கல்யாணம் ஆன புதுசுல, மச்சான் நீ சரக்கு அடிச்சுட்டு போ, பீர் அடிச்சுட்டு போ, சரக்கு அடிச்சுட்டு போனா உன் மனைவி கூட மணி கணக்கில் நீ என்ஜாய் பண்ணலான்னுவான். அதை நம்பி நீங்கள் அப்படியே போவீங்க. அதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. காலப்போக்கில் அந்த சரக்குக்கு அடிமை ஆயிட்டு அந்த சரக்குல இருந்து உங்களால் விடுபடவே முடியாதுங்க. அந்த போதைப் பொருட்கள்ல இருந்து அந்த போதைப் பொருட்கள்ல இருந்து விடுபட்டுட்டாலும் பிறப்புறுப்பு என்பது என்ன ஆகும்னா அஞ்சு வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு ஆயிடும். சுண்டு விரல் சைஸுக்கு ஆயிடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுண்டு விரல் சைஸ் கூட இருக்காது, ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவு கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சின்னதாக ஆயிடும். தடிமன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டவரல் பெருசு கூட இருக்காது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூ இந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான மூலிகை எண்ணெய், மூலிகை மருந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரே வாரத்தில் இழந்த பிறப்புறுப்பை ஒரே வாரத்தில் எங்களால் மீட்டு கொடுக்க முடியும். நூறு சதவீதம் கேரண்டிங்க. ஒரு கவலை இல்லாமல் நீங்கள் வந்து உடலுறவுல நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துலாம் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. அதனால ஒரு கவலை வேணாம். நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருந்தாலும் எங்க கிட்ட இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகளை நீங்க வாங்கி பயன்படுத்திங்கன்னா மணி கணக்கில் நீங்க என்ஜாய் பண்ணலாங்க, ஒரு கவலையும் இல்லாம. சரிங்களா? அதனால ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் தெரிஞ்சு பாருங்க ரெண்டு நம்பரு. இந்த ரெண்டு நம்பருக்கு டக்கு டக் டக் டக்குன்னு ஃபோனை எடுத்து கால் பண்ணுங்க. உங்களுக்கான மூலிகை மருந்துகளை புக் பண்ணி வாங்கி பலனடையுங்க. உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதே இருக்கவே இருக்காது. நீங்கள் பாட்டு உடல் உறவுல நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா உங்களுடைய மனைவியே கதற விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயது முதலேங்க சுயன்பம் வந்து டீ காப்பி சாப்பிட்ற மாதிரி அடிக்கடிக்கு உடல் உறவுல ஈடுபட்டதுனால இப்போ கடுகளவு கூட விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல, மனைவி கிட்டே என்னால் போக முடியல அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணி கணக்கில் என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியுங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்லையும் எஸ்டி கொரியர்லையும் எங்ககிட்ட டைப் இருக்குது. அந்த டைப் மூலியமாக நீங்கள் எந்த மூல முடுக்கல்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே என்னால் அனுப்பி தர முடியும். ஒரு கவலையும் வேணாம். வெளிநாடுகளில் இருந்தாலுமே என்னால் வந்து அனுப்பி தர முடியும். உங்களுக்கு கூடுதலாக வந்து சர்வீஸ் சார்ஜ் ஆகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் இல்லாமல் மருந்துக்கு மட்டும் நீங்கள் காசு கட்டினீங்கன்னா போதுமானது. சிலர்லாம் மருந்துடைய காஸ்ட்டு எவ்வளோ எவ்வளோன்னு கமெண்ட்ல கேட்குறீங்க. ஏன்னா மருந்தும் இந்த தங்கமும் ஒன்றுங்க. எங்ககிட்ட இருக்கக்கூடிய மருந்தும் தங்கமும் ஒரே வேல்யூ. அதாவது தங்கம் வந்து ஒரு நாளைக்கு விலை ஏறும், ஒரு நாளைக்கு குறையும். அதே மாதிரி தான் எங்களுடைய மூலிகை விலை ஏறும் குறையும். ஏன்னா எங்களது எல்லாமே ஒரிஜினல் மூலிகை. காடுகள்ல இருந்து அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து காடுகளில் போயிட்டு பல நாட்கள், ப நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூறு நாட்கள் தங்கி நாங்கள் வந்து மூலிகைகளை ஆராய்ச்சி பண்ணி தேடி பிடிச்சு எடுத்து மக்களுக்கு மருந்தாக கொடுக்குறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூலிகை விலை ஏற்றமாக இருந்தால் எங்களுடைய மருந்து விலை அதிகமாக இருக்கும். மூலிகை விலை குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக எங்களுடைய மூலிகை விலை குறையும். அதனால் வந்து நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்குறது விலையை நல்லது. நீங்கள் கமெண்டில் கேட்காதீங்க தயவு செஞ்சு. இது வந்து கெமிக்கல் போன்ற மருந்துகள் கிடையாது, இது மூலிகை மருந்துன்றதுனால கண்டிப்பாக இதனுடைய காஸ்ட் வந்து ரீசனபுளாக தான் இருக்கும். அதனால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். மற்ற இடங்கள்லாம் வந்து நூறு நாள் சாப்பிடு, நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடு, தொண்ணூறு நாள் சாப்பிடு, அறுபது நாள் சாப்பிடு, நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடு, முப்பது நாள் சாப்பிடு, பத்து நாள் சாப்பிடு, பதினஞ்சு நாள் சாப்பிடு, அப்பதான் உனக்கு ரிசல்ட் கடுவளவாக தெரியும் அப்படின்னு சொல்லுவான். எங்களுடைய மூலிகை மருந்துகள் அப்படி கிடையாது. சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாம். முதல் நாளே வந்து மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் தான் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆனால் என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா பிபி இருக்கு, சுகர் இருக்கு. இந்த பிபி சுகர் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய ஆண்மையே இழந்துட்டேன். நல்லா மணி கணக்கில் என்ஜாய் பண்ணுவோம் சார், வேற லெவலில் இருந்தது சார். இப்போ வந்து சுத்தமாக அந்த என்ஜாய்மெண்ட்ன்றதே கிடையவே கிடையாது சார். லைஃபே போச்சு சார். மனைவிக்கு எனக்கும் இதனால சண்டை அதிகமாக வருது சார். நான் என்ன பண்ணுறதுனே தெரியல சார், நான் என்ன பண்ணட்டும் சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையும் வேணாம், உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணலாங்க. இதில் வந்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் சேர்த்து தயாரிச்சிருக்குங்க. இது வயதானவர்களுக்காக ஸ்பெஷலாக செஞ்சுருக்கோம். வயதானவர்களுக்கே ஒரு மணி நேரம் வேலை செய்யும் இது. சின்ன பசங்களுக்கெல்லாம் சொல்லவே வேணாம். நல்லா கெட்டப்பாறை மாதிரி விரப்புத்தன்மை ஒரு நாள் ஆனாலும் குறையவே குறையாது. அந்த அளவுக்கு விரப்புத்தன்மை இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. நம்ம கிட்ட முத்துலையும் மரகதத்துலையும் இந்த மாதிரி எண்ணற்ற மூலிகைகளை சேர்த்து தயாரிக்கிறோம். அதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகள் வராது. ஆண்மை குறைவுனா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. பிறப்புறுப்பு சின்னதாயிடுச்சா, சுருங்கிடுச்சா, இருக்கிற இடமே தெரியாம போயிடுச்சா, ஒரு கவலை வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. ஒரு மணி நேரம் ஆனாலும் விந்து வெளியேறாதுங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக இருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். தமிழ்நாட்டுக்குள்ள மெயின் சிட்டியாக இருந்தீங்கன்னா, எந்த சிட்டியாக இருந்தாலும் சரி, மெயின் சிட்டின்னு தமிழ்நாட்டுக்குள்ள கிராமத்தை தவிர்த்து சிட்டியாக இருந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னால் டெலிவரி பண்ண முடியும். தமிழ்நாட்டிலே வந்து கிராமமாக இருக்கீங்க, குக்கிராமமாக இருக்கீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும். தமிழ்நாட்டை தவிர்த்து கேரளா, பெங்களூரு, ஆந்திரா இந்த மாதிரி இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும் டெலிவரி ஆக. ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமாக அனுப்பி கொடுத்துருவேன். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஏன்னா மூலிகைன்றதுனால லிமிடெட் ஸ்டாக் தான். ஒன்று நேராக வந்து வாங்குறதுனா வாங்கிக்கலாம், இல்லைனா ஜிபே நம்பர் இருக்குது பாருங்க. ஜிபேல ஜிபே பண்ணிட்டு உங்களுடைய அட்ரஸ் எனக்கு ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில், எஸ்டி கொரியரில் அனுப்பி கொடுத்துருவேன். இல்லைனா இந்திய இந்தியன் போஸ்ட்டில் அனுப்பி கொடுப்பேங்க. உங்களுக்கு எங்கே இருந்தாலுமே பொருள் உங்கள் கையில் வந்து சேருங்க, குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே வந்து சேரும். அதனால் ஒரு பயமும் இல்லாமல் வாங்கி பயன்படுத்தலாம். எங்ககிட்ட மூலிகை மருந்துகளை வாங்கி பயனடைஞ்சவங்களுக்கு தெரியும் எங்களுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடியது ஒர்த்தா இருக்கும் அப்படின்றது. அதனால கவலை இல்லாமல் வாங்கி பயன்படுத்துங்க, நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணுங்க. எந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிருந்து ஆணுறுப்பு சுருங்கியிருந்தாலும், சின்னதாக இருந்தாலும், இருக்கிற இடமே தெரிஞ்சு தெரியாமல் இருந்தாலும், விரப்பத்தன்மை சுத்தமாக இல்லாமல் இருந்தாலும், இல்லை விரப்பத்தன்மை இருந்து என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, என் மனைவி கூட சேர முடியல, இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசுல அதிகப்படியான சுய இன்பம் பசங்க கூட சேர்ந்து பண்ணதுதான் காரணம் அப்படின்னா கவலை வேண்டாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்தி பாருங்க, மணிக்கணக்கில் நீங்க என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம். எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. உங்களுக்கு நொடி பகுதியில் விந்து வெளியேறினாலும் சரி, ரெண்டு நிமிஷத்துல விந்து வெளியேறினாலும் சரி, ஒரு கவலையை வேணாம். நம்ம கிட்ட மணிக்கணக்கில் விந்து வெளியேறாம உடலுறவுல ஈடுபடக்கூடிய மூலிகை மருந்துகள் தான் உங்களுக்கு நான் இப்போ டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நீங்க நாங்கள் நல்லா மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, பதினஞ்சு வருஷம் ஆகுது, என் வாழ்க்கையே வெறுத்துட்டேன் சார், டெஸ்டி பேபி கூட போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சார், அங்கே பல லட்சங்கள்ல எனக்கு செலவானது தான் மிச்சம், பத்து லட்சம் ஆச்சு, இருபது லட்சம் ஆச்சு, முப்பது லட்சம் ஆச்சு, ஐம்பது லட்சம் ஆச்சுன்னு கூட சொல்றவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு செலவு பண்ணியுமே எனக்கு பிரயோஜனம் இல்லைன்றவங்க நம்ம கிட்ட பல ஆயிரங்கள் கூட கிடையாது, ஆயிரங்கள்ல செலவு பண்ணீங்கன்னாவே உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனைகளை ஈஸியா இருபத்தி ஒரு நாட்கள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள நூறு சதவீதம் உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இல்லாமல் போக்க முடியும் எங்களால. அந்த அளவுக்கு எங்ககிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் இருக்கு. மூலிகைகளால முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு மூலிகைகள் நீங்க பார்க்கறது. இந்த மூலிகை மருந்து வந்து நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் அருளப்பட்ட வழிமுறையின் அடிப்படையில தயாரிக்கப்பட்டதுங்க. பியூர் மூலிகைகளை கொண்டு தயாரிக்கிறோம். நம்ம கடைகளில் இருக்கிற அந்த அஸ்வகந்தா, இந்த ஜாதிக்காய், இந்த மாதிரி எல்லா கிடைக்கிற அந்த ஓரிதழ் தாமரை எப்பயும் கிடைக்கிற மூலிகைகளை வச்சு நம்ம தயாரிக்கல. ஸ்பெஷலான சஞ்சீவி வேர்களும் ரேர் மூலிகைகளும் எங்கேயுமே கிடைக்காத சஞ்சீவி வேர்களும் கொண்டு நம்ம தயாரிக்கிறோம். அதனால ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்களுங்க. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே உங்களுக்கு வந்து விருப்பத்தன்மை கிடைக்கும், டைமிங் கிடைக்கும். அப்படி கிடைக்கலாம் எங்களை கேளுங்க. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் ரிட்டர்ன் எடுத்துட்டு நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் இன்னும் பவர்ஃபுல்லாக நாங்கள் வந்து கொடுப்போம். ஏன்னா இது எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் கம்பெனின்றதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்களால் சரி செஞ்சு கொடுக்க முடியும். ஏன்னா நாங்கள் கொடுக்கும் போதே ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுப்போம், நல்லா ஒரு குவாலிட்டியில் கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதையே மீறி எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை வருது, விருப்பத்தன்மை வருது, ஆனால் ஓரளவு தான் வருது, எனக்கு சுத்தமாக போதுமான அளவு இல்லை அப்படின்னா ஒரு கவலையை வேணாம். எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா போதும், ரிட்டர்ன் எடுத்துட்டு வேற மாற்றி கொடுப்போம். வேற எந்த ஒரு கம்பெனினாலும் மாற்றி கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம், மாற்றியே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எங்ககிட்ட நூறு வாட்டினாலும் கண்டிப்பாக நாங்கள் சலிக்காமல் மாற்றி கொடுப்போம். அந்த அளவுக்கு எங்ககிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகளுக்கு கொட்டி கிடக்குதுங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நீண்ட நேரம் உடல் உள்ள ஈடுபடலாம், விந்துன்றதே வெளியேறாமல் என்ஜாய் பண்ணலாங்க. வயதானவர்கள்லாம் நல்லா அவர்களுடைய மனைவியையும் அவர்களுடைய துணைவிகளையும் வச்சு செய்யலாம், கதற விடலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துகள் நம்ம கிட்ட கொட்டி கிடக்குது. சிலர்லாம் சொல்லுவான், சார் வயசுலலாம் கல்யாணம் பண்ண புதுசுலாம் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணல, குடும்பம் குடும்பம் குழந்தைங்க அப்படின்னு வந்து இருந்துட்டோம். இப்போ வந்து வ வயசாயிடுச்சு, பசங்கெல்லாம் வேலை வெட்டிக்கு போயிட்டாங்க, நம்ம வீட்டில் சும்மா இருந்து என்ன பண்ண போறேன் வா அப்படின்னு மனைவி கூப்பிடுறா. ஆனால் என்னால் மனைவி பக்கமே போக முடியல. காரணம் என்னன்னா இந்த விருப்பத்தன்மன்றத்தே கிடையாது. நான் என்ன சார் பண்ணுறது, எனக்கு வாழ்க்கையே போச்சு சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் ஒரு ஃபீலிங்கும் வேணாம். இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, ரெண்டு நம்பரு அடிக்கடிக்கு டிஸ்பிளே ஆகுது பாருங்க. அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாளே விருப்பத்தன்மை, டைமிங், எரெக்ஷன், விருப்பத்தன்மை, விந்து சீக்கிரம் வெளியேறது எல்லாமே சரியாகும் நண்பர்களே. கான்டாக்ட் பண்ணுங்க, எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் உங்கள் scientist doctor Renugopal. Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye. See you next video. Bye.